திமுகவின் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் சரியாக 2 மாதங்களுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஒரு நியூஸை பற்றி பேசிட்டார். முன்பாக சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசியதன் காரணமாக உதயநிதி அவர்கள் மீது பாட்னா நீதிமன்றத்தில் தற்சமயம் வழக்குகள் தொடரப்பட்டு நீதிமன்றத்தில் கடுமையான எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. உதயநிதி அவர்களை இத்துடன் 2 முறைக்கு மேலே நேரில் ஆஜராக சொல்லி பாட்னா நீதிமன்றத்திலிருந்து வந்த உத்தரவு வெளியாகி உதயநிதி அவர்கள் ஒரு முறை கூட நேரில் ஆஜராகாமல் அதற்கு மாற்றாக திமுக வழக்கறிஞர் நேரில் ஆஜர்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக உதயநிதி அவர்களிடத்தில் சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசியதற்கு தகுந்த விளக்கமும் அதற்கான ஆவணங்களையும் நீதிமன்றம் வெளியிட சொல்லியிருந்ததுங்க. ஆனால் இதுவரை விளக்கம் மட்டுமே கொடுக்கப்பட்டிருந்தது தவிர சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசியதற்கு எந்த ஒரு ஆவணமும் வெளியிடப்படலைங்க. இந்த நிலையில் திமுக வழக்கறிஞர் மட்டும் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜராகி விளக்கம் கொடுத்து நீதிமன்றம் கடும் எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் வழக்கறிஞர் தொடர்ந்து போனதுனால எச்சரிக்கை போகுது, யாரும் அவங்க வந்து ஆஜர்படுத்துங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. வழக்கானது பதியப்பட்டுள்ளது, அவர்கள்தான் அதற்கான ஆதாரத்தையும் விளக்கத்தையும் கொடுக்க வேண்டுமே தவிர அதற்கு மாற்றாக வழக்கறிஞர் நேரில் ஆஜராவது வழக்கை தாமதப்படுத்துவதோடும் மேலும் நீதிமன்றத்தை அவமதிப்பது செய்வதாகவும் நீதிமன்றத்திலிருந்து குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் இருக்குங்க. இதனால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனாதன வழக்கை உடனடியாக முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீதிமன்ற அவமதிப்பு செய்வதாகவும் நீதிமன்றத்தில் இருந்த குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. தற்சமயம் உதயநிதி அவர்கள் அமைச்சர் பதவிக்கு சனாதன வழக்கு யமனாக மாறி இருக்குங்க. அதை பற்றிய ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலையும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை கொடுக்க முடியுங்க. இதுவரை உதயநிதி அவர்கள் மீது தமிழ்நாடு உட்பட மற்ற மாநிலங்கள் வரை சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசியதற்கு 764 வழக்குகளுக்கு மேலே போட்டிருக்காங்க. உதயநிதி அவர்கள் மீது பதியப்பட்டிருக்கும் இந்த 5க்கும் மேற்பட்ட வழக்குகள் காரணமாகவே பாட்னா நீதிமன்றத்தில் இருந்து உதயநிதி அவர்களை நேரில் ஆஜராக சொல்லி பிப்ரவரி 13ஆம் தேதி நீதிமன்றம் ஒரு உத்தரவை விட்டிருக்காங்க. ஆனால் உதயநிதி அவர்கள் பிப்ரவரி 13ஆம் தேதி நேரில் ஆஜராமல் அதற்கு மாற்றாக வழக்கறிஞர் ஆஜர்படுத்தியிருந்தார்.
மேலும் உதயநிதி அவர்கள் தனக்கு கால அவகாசம் வேண்டும் என்று நீதிமன்றத்தில் கோரிக்கை வச்சிருக்கிறதாக சொல்லப்படுதுங்க. ஸோ கண்டிப்பாக பிப்ரவரி 13 உதயநிதி அவர்கள் பாட்னா நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகாத காரணத்தால் வழக்கு வந்து மீண்டும் ஒத்தி வைக்கிறாங்களா, இல்லை அடுத்து பிப்ரவரி அடுத்து 20ஆம் தேதி இல்லை 22ஆம் தேதி நேரில் ஆஜராக சொல்லி ஒரு சம்மன் அனுப்ப போகிறாங்க. ஸோ என்ன நடந்தாலும் சரி, தமிழகத்தில் இந்த வழக்கால் உதயநிதியுடைய பதவி பறிபோகும் அளவிற்கு பேசப்பட்டு வருதுங்க. இது எல்லாமே உட்கட்சியிலேயே பேசப்பட்டு வருதுங்க. அடுத்தடுத்த அரசியல் வட்டார தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.